கடந்த சில ஆண்டுகளில் தங்கம் விலை தொடர்ந்து உயரும் போக்கையே காட்சியளித்துள்ளது. மக்கள் கணிப்பதற்கும் கடந்து சென்று ஆபரண தங்கத்தின் விலை தற்போது ஒரு கிராமுக்கு ரூபாய் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ரூபாய் ஒன்பதாயிரம் வரை சென்றடைந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் தங்கத்தை வாங்கும் எண்ணத்தை விட விலையை பார்த்து பயப்படக்கூடிய நிலை உருவாகிவிட்டது. இந்த நிலையில்தான் பிரபல பொருளாதார நிபுணரான ஆனந்த் சீனிவாசன் தங்கம் விலை குறைவதற்கான சாத்தியங்களை விளக்கியுள்ளார். அதோடு தங்கம் விலையை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்தால் அதன் விளைவாக பொருளாதாரத்தில் ஏற்படும் தாக்கங்களை பற்றியும் அவர் முக்கியமான முன்னறிவிப்புகளை வழங்கியுள்ளார். இதனால் தங்கம் விலை எப்போது குறையும், அதை குறைக்கும் வகையில் அரசு நடவடிக்கை எப்போது எடுக்கும் என்ற கேள்விகள் பொதுமக்களிடையே தொடர்ந்து எழுந்து வருகின்றன. மக்கள் கவலையுடன் தங்கத்தின் விலை குறைவடைய வேண்டும் என முறையிட்டு வருகின்றனர். இந்நிலையில் பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் தங்கம் விலையை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றி முக்கியமான கருத்துக்களை தனது யூடியூப் சேனலில் பகிர்ந்துள்ளார். அதே சமயம் அந்த முயற்சிகளால் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் விளக்கியுள்ளார். அவர் கூறியதாவது, தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் போன்றவற்றை வாங்குவது பொருளாதார வளர்ச்சிக்கு எந்த பயனும் தராது. நாம் அதை விற்று பணமாக மாற்றி செலவு செய்யும் வரை அது நிதி சுழற்சியில் பங்கு பெறாது. இதனால் தான் எந்த அரசாக இருந்தாலும் மக்கள் அதிக அளவில் தங்கம் வாங்குவதை தடுக்க முயற்சிக்க தவற மாட்டார்கள் என்று கூறினார். வட்டி விகிதம் குறைந்தால் தங்கத்தின் விலை குறையும். ஆனால் அதற்கான பாதிப்புகள் குற்றமற்றவை அல்ல. இந்தியாவில் பல செல்வந்தர்கள் பெரும் அளவில் கடன்களில் இறங்கியிருப்பதால் வட்டி விகிதம் உயர்ந்தால் அவர்கள் பெரும் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். நான் வங்கியில் ஒன்பது சதவீதம் வரைக்கும் வட்டி பெறுகிறேன் என எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் நான் ஏன் தங்கம் வாங்க வேண்டும்? இந்த மாதிரி தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் வட்டி விகிதம் குறைவாக இருந்தால் தங்கத்தின் தேவை குறையும், விலையும் குறையும், பணவீக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஆனால் இதற்கான பொருளாதார வளர்ச்சி மெதுவாகும், வேலைவாய்ப்பு குறையும் என ஆனந்த் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் வட்டி விகிதத்தை உயர்த்தினால்தான் மக்கள் தங்கத்தை தவிர்த்து வங்கிகளில் முதலீடு செய்ய தூண்டப்படுவர். அதன் காரணமாக தங்கத்தின் தேவையும் விலையும் மாறும். இருப்பினும் இது பொருளாதாரத்தையே பாதிக்கும் அபாயம் உள்ளதாகவும் அவர் எச்சரிக்கிறார். எனவே எதிர்காலத்தில் தங்கம் விலை எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கேள்விக்கு பதிலளித்த ஆனந்த் சீனிவாசன், தற்போதைய நிலைமைகள் தொடர்ந்தால் தங்கம் விலை மேலும் உயர வாய்ப்புள்ளது. குறிப்பாக ட்ரம்ப் கொண்டு வந்துள்ள பியூட்டிஃபுல் பில் நிறைவேறினால் அமெரிக்க அரசு அதிக கடன் வாங்கும் நிலைக்கு செல்லும். அதாவது இருப்பதற்கும் மேல் பணம் செலவழிக்கும் சூழ்நிலை உருவாகும். இதனால் பொருளாதாரத்தில் அழுத்தம் உருவாகி தங்கத்தின் மீது மேலும் அழுத்தம் வந்துவிட்டு விலை உயரும் என தெரிவித்துள்ளார்.